ஓதிட்டு இருந்த ஒரு ஈத்தப்பனை மரத்துண்டை விட்டுட்டு மிம்பர்ல ஏறின சமயத்துல, ஏறின நேரத்துல அந்த மரத்துண்டு மிசில அஸ்வாத்தில் இஷார், மாதம் நிறைந்த ஒட்டகம் அழுவதை போன்று அழுதது. நபி அவர்களிடம் முறையிட்டதானே அது. அப்ப பகுத்தறிவு உள்ள மனிதன் மட்டும்தான் முறையிடலாமா? அப்படி கிடையாது. ஹதீஸ்ல சொல்லப்படுது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சம்பவத்துல சொல்லப்படுது, பகுத்தறிவு இல்லாத மனிதன், பகுத்தறிவு இல்லாத மரத்துண்டு முறையிடுகிறது.
அல்லாஹ்வுடைய ரசூல் விஷயத்துல உள்ளதெல்லாம் ரசூல் இல்லாதவங்களை சமமாக்கி பேச முடியுமா? ரசூலுங்கிற முறையில, இறை தூதருங்கிற முறையில அல்லாஹ் வந்து சில அற்புதங்களை அவர்களுக்கு நிகழ்த்தி காட்டுவான். அவங்க இறை தூதர் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அவங்க இறைநேசர் கன்ஃபார்மாக இறைநேசர் என்று அறியப்பட்டவர்கள். அப்ப அவங்கள்ட்ட வந்து ஒரு மரம் அழுதது, கண்ணீர் விட்டது, முணங்கியது என்று வர்றதை வைத்துக் கொண்டு அப்துல் காதிர் ஜிலானி சரியத்து முறையிடுதுங்களே, இவர் யார் சரியத்துக்கு? அல்லாஹ்வுடைய ரசூல் வந்து சரியத்துக்கு தூதர், அவர்கள் தான் தலைவர், அவர்கள் வழியாக சரியத்து நமக்கு கிடைக்கும். அப்ப இவர் யாரு? அப்துல் காதிர் ஜிலானி என்பவர் இறை நேசர் என்பதற்கு உங்களுக்கு உத்தரவாதம் சொல்ல முடியுமா? கேரண்டி கொடுக்க இயலுமா? அல்லாஹ் யாரை இறை நேசர் சொன்னாலும் அவங்களை இறை நேசர் சொல்லலாம். நபிமார்களை, நபிமார்கள் அல்லாம மரியம் அலைஹிஸ்ஸலாம் போன்ற, ஃபிரௌனுடைய மனைவி போன்ற பலரை அல்லாஹ் வந்து இறை நேசர் சொல்லி இருக்கிறான்னு சொன்னா அவர்களை பற்றி இறை நேசர் என்று சொல்லலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10 சஹாபாக்களை பற்றி, பத்ர் சஹாபாக்களை பற்றி, ஹுதைபியாவுல அந்த உடன்படிக்கையில பையத் ரில்வான்ல பங்கெடுத்தார்களே அவர்களை பற்றி எல்லாம் நற்செய்தி சொல்லப்பட்டிருந்தா அவங்கள நல்லடியார் என்று சொல்லலாம், இறைநேசர் என்று சொல்லலாம். அவங்களுக்கு பின்னாடி வந்த ஒரு மனுஷரை இறைநேசர் சொல்வதற்கு என்ன ஆதாரம்? ஒரு பர்டிகுலர் மனுஷனை இறைநேசர் முத முடிவு பண்ண வேண்டும். அப்படி இறைநேசர் முடிவு பண்ணிவிட்டால் அந்த இறைநேசருக்கெல்லாம் இறை தூதருக்கு இருந்த அதே அந்தஸ்து இருக்குமா? ரசூலுல்லாஹ்ட்ட இருந்துச்சுன்னா இவர்கிட்ட இருக்குமா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அப்துல் காதிர் ஜிலானி சமமா? இது மாதிரியான ஒரு பதிலை சொல்றீங்களே, இது சரியான்னு கேட்கிறோம். சரி, சரியத்து முறையிட்டுச்சா? மரங்கிறது ஒரு மெட்டீரியல், ஒரு பொருள். சரியத்து ரசூலுல்லாஹ்ட்ட வந்து முறையிட்டுச்சா? இல்ல. அப்ப சரியத்து என்பது நம்ம செய்யக்கூடிய ஒரு வழிமுறை தானே தவிர அது எப்படி ரசூலுல்லாஹ்ட்ட வந்து முறையிடும் ஒரு பொருளாது? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கூட சரியத்து முறையிட்டதில்லை. அப்துல் காதிர் ஜிலானிட்ட வந்து சரியத்து ஒரு ஆளை பத்தி முறையிட்டுச்சான். இவர் யாரை பத்தி முறையிட்டுச்சு? அதை விட கேடு கட்டவங்க எல்லாம் மதீனாவுல இருந்தாங்க, முனாஃபிக் தலைவர்கள்லாம் இருந்தாங்க. அவங்கள பத்தி எல்லாம் வந்து சரியத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து முறையிட்டுச்சா? இதான கேள்வி.
இதுக்கு வந்து பதில் சொல்ல விட்டுட்டு ரசூலுல்லாவை சம்பந்தப்படுத்தி தேவையில்லாம அவங்க இழுத்திருக்கிறாங்க. அதுக்கடுத்து அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கூட ஷரியத்து முறையிட்டதில்லை. அப்துல் காதிர் ஜிலானிட்ட வந்து ஷரியத்து ஒரு ஆளை பத்தி முறையிட்டுச்சான். இவர் யாரை பத்தி முறையிட்டுச்சு? அதை விட கேடு கெட்டவங்க எல்லாம் மதீனாவுல இருந்தாங்க, முனாஃபிக் தலைவர்கள்லாம் இருந்தாங்க. அவங்கள பத்தி எல்லாம் வந்து ஷரியத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து முறையிட்டுச்சா? இதான கேள்வி. இதுக்கு வந்து பதில் சொல்ல விட்டுட்டு ரசூலுல்லாவை சம்பந்தப்படுத்தி தேவையில்லாம அவங்க இழுத்திருக்கிறாங்க. அதுக்கடுத்து ஒரு ஆள் எந்திரிக்கிறார். இதெல்லாம் இந்த பொம்பளை தடவுனது சந்தேகத்துக்கு இடம் இல்லாம நிரூபணம் ஆன உடனே அவர் பயான் பண்றாரு. விவாதத்துக்கு வந்திருக்கிற இடத்துல விவாதத்துல ஆர்குமெண்ட்ல பாயிண்ட்களை வைக்கணும். நல்ல எண்ணம் கொண்டு பார்க்க வேண்டும், கெட்ட கண் கொண்டு பார்க்க கூடாது. எண்ணங்கள் நல்லதா இருந்தா தான் நல்லதா தெரியும்.
நல்ல எண்ணத்தோடு நல்ல கண் கொண்டு பார்ப்பது என்ற அடிப்படை நமக்கு இருக்குமானால் யகீனன் வல்லாஹி நிச்சயமாக இப்படி ஒரு சிந்தனை அவர்களது மனதில் அடிமனதில் கூட பட்டிருக்காது.
இது என்ன நல்ல எண்ணம் வைக்கிறது? போய்கிட்டு இருக்கிற மனுஷன் குளத்துல குளிக்கிறத பார்த்துட்டு இறங்கி ஓடி போய் ஒண்ணு கேடு கெட்ட ஆளா இருக்கணும், இல்ல லூசா இருக்கணும். நம்ம அதை நம்பவே இல்லை. சாகுல் ஹமீது பேர்ல பொய் சொல்லி இருக்கிறாங்க என்றுதான் நாங்க சொல்றோம். அப்ப இறங்கி போய் தடை கொடுத்தாருன்னு சொல்றதுக்கு இது என்ன நல்ல எண்ணம் வைக்கிறது? இதே மாதிரி வந்து நீங்க உங்க ஊர்ல செஞ்சீங்கன்னா நல்ல எண்ணம் வைப்பானா? நான் கேட்கிறேன். இந்த பயான் பண்ணக்கூடியவர் அவங்க வீட்டுல உள்ள ஒரு குளத்துல, அத வயசுக்கே வராத பிள்ளையாவே இருக்கட்டுமே, குளத்துல போய் குளிக்கிற அளவுக்கு உள்ள பருவம்.